அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவியாக, நாளைய முதலமைச்சராக நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுடைய பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக எடுத்துரைத்து கொண்டிருக்கிறோம். அதற்குரிய தீர்வுகளாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும் போது தங்கம், வெள்ளி, கைவினை பொருட்கள் கூலி தொழிலாளிகளுடைய பாதுகாவலன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தப்பட்ட அவர்களுடைய சம்பளம், காப்பீடு, அவர்களுடைய பாதுகாப்பு அனைத்துமே நிர்ணயம் செய்து, அவர்களுடைய வேலை நேரம் முழுமையாக நிர்ணயம் செய்து நம்மளுடைய தமிழக அரசின் நேரடி ஊழியர்களாக அவர்கள் வேலை செய்வதற்கான அடையாள அட்டை வழங்கப்படும். இதனால் எண்ணற்ற மக்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்கவும், அவர்களுடைய உழைப்புக்கேற்ற அந்த ஊதியத்தை முழுமையாக கொண்டு போய் சேர்ப்பதற்கும், வரி நீக்கம் செய்த தொகையாகவே அவர்களுடைய வங்கியில் செலுத்தக்கூடிய அந்த சம்பளம் முழுமையாக அவர்களுடைய வீட்டுக்கு கொண்டு செல்லப்படும். இது நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒரு நல்ல திட்டமாகவும், மக்களுக்குரிய ஒரு நல்ல ஆட்சியை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு எளிய முறையாகவும் இங்கு பதிவிடுகிறேன். நன்றி.